வணக்கம் நண்பா, நான் உங்க திண்டுக்கல் சதீஷ். இன்னைக்கு நம்ம வந்து ipl டீம்ல எந்த டீம் பற்றி பார்க்க போறோம்னா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸை பற்றி பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து already csk, rcb, Mumbai, Sunrisers Hyderabad, Punjab Kings, kkr எல்லா டீமையும் வந்து முடிச்சிட்டோம். ஸோ கடைசியாக லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம டீம் இந்த லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணுறப்ப என்ன பண்ணாங்க, இப்போ அவங்களோட ஃபுல் ஸ்குவாட் ஆக்ஷனில் என்ன பண்ணாங்க, இப்போ அவங்க டீம் எப்படி இருக்குது, அவங்க பிளேயர் போவாங்களா மாட்டாங்களா அப்படின்றத பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ நான் ஏன் அந்த டீமை லாஸ்ட் ஆட் வந்திருக்கேன்னா, இந்த டீமை சொல்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு பெருசாக எதுவும் இல்லை, அதனால தான் லாஸ்ட் ஆட் வந்திருக்கேன். ஸோ இந்த டீம் வந்து கடைசியாக வந்து என்ன பண்ண போகிறாங்க, இவங்க எப்படி குவாலிஃபை ஆகுவாங்களா இல்லையாங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸு என்ன பண்ணாங்க ஆக்ஷனில் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து நிக்கோலஸ் பூரனை ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசாக வேறு யாரும் ரீட்டைன் பண்ணல, அதாவது மயங்க் யாதவ் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டு பேரும் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிசர்வ் பண்ணுற ஆக்ஷனில் வந்து அதிக கோடி 23 கோடிக்கு மேலே அவங்க வந்து ரிசர்வ் பண்ணுற வந்து போட்டு எடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய எல்லாருக்கும் பேசப்பட்டுச்சு. ஸோ ரிசர்வ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கோடி கொடுத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விக்கெட் கீப்பர், பேட்ஸ்மேனு, நம்ம இந்திய நம்பிக்கை நட்சத்திரம், இப்போ வளர்ந்து வர வீரர் அப்படின்னாலும் இருந்தாலும் அவங்க 23 கோடி கொடுத்தாங்க. எடுத்துட்டு கேப்டனுக்கு எடுத்துட்டாங்க. ஓகே ரைட்டுங்க, captain, wicket keeper, middle order, left hand batsman, okay எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அந்த டீம் வந்து அப்படியே திரும்ப அதே மாதிரி புல் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பண்ணலை. ஸோ வந்து முதல் அவங்க ஷெடியூல் என்னன்னு பார்த்துரும். அவங்க கேப்டன் வந்து ரிசர்வ் பண்ண போட்டாங்க எடுத்து. கோச் வந்து ஜஸ்டின் லாங்கர் இருக்காரு, அவங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து அவங்க யார் கூட மோதுறாங்கன்னா டிசி கூட மோதுறாங்க அவேல, அதாவது டிசி விசஸ் LSG, அடுத்து எஸ்ஆர்ஹெச் விசஸ் LSG. இந்த ரெண்டு மேட்சுமே தான் முதல் அவங்க அவையில தான் மோதுறாங்க. இந்த ரெண்டு மேட்ச்லையுமே அவங்க வந்து எப்படி பண்ண போகிறாங்கிறத நான் சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொரு மேட்ச் நடக்கிறப்ப நான் ப்ரீவியூ கொடுக்குறேன். அதுக்கப்புறம் LSG Punjab Kings கூட மோத போகிறாங்க. அடுத்து LSG வந்து mi மோத போகிறாங்க. ஸோ இதான் அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 4 மேட்ச் வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் 2 மேட்ச் அவையில நடக்குது, 2 மேட்ச் ஹோம்ல நடக்குது. சரி, இவங்க மொத்தமாக அந்த டோர்னமெண்ட்லேயே எத்தனை தடவை ரெண்டு ரெண்டு தடவை எந்த டீம் கூட மோதுறாங்க அவங்க பார்க்குறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அவங்க வந்து 2 தடவை வந்து டிசி கூட மோதுறாங்க, 2 தடவை எஸ்ஆர்ஹெச் கூட மோதுறாங்க, 2 தடவை mi கூட மோதுறாங்க, 2 தடவை பஞ்சாப் கிங்ஸ் கூட மோதுறாங்க, 2 தடவை குஜராத் டைட்டன்ஸ் கூட மோதுறாங்க. ஸோ இதான் வந்து 2 டைம் பேட்டில். இது ஓரளவு மிக்சப்பாக தான் இருக்குது. அவங்களால எப்படி ஜெயிக்க முடியும்லாம் என்னால் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு டீமைக்கும் ஆப்போசிட்டாக வர்றப்ப நம்ம அந்த ஒவ்வொரு மேட்சுக்கு முன்னாடி நம்ம ப்ரிவியூ கொடுப்போம், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ அவங்க ஸ்குவாடை பார்த்துடலாம். ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேட்டர்ஸ் யார் யார் இருக்காங்க அப்படின்னா ரிஷப் pant, டேவிட் மில்லர் எடுத்தாங்க மிடில் ஆர்டருக்காக. அதுக்கப்புறம் எய்டன் மார்க்ரம் எடுத்தாங்க. எய்டன் மார்க்ரம் அடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, பரவாயில்ல எடுத்திருக்காங்க. அடுத்து ஆரியன் ஜுவல் நமக்கு தெரிஞ்ச டொமஸ்டிக் பிளேயரு. அடுத்து மேத்யூ பிரிட்ஜ், எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலங்க. இவர் ஒரு நல்ல ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர், நல்லா பயங்கரமாக அடிக்கக்கூடியவர். ஸோ அவர் எடுத்திருக்காங்க. மேபி இவரை வந்து கூட இறக்க வாய்ப்பு இருக்குது, நிறைய பாசிபிலிட்டிஸான இருக்குது. ஏன்னா எய்டன் மார்க்ரம் இறக்கி இது பண்ணுறதுக்கு மேத்யூ பிரிட்ஜ் இவரை இறக்கலாம் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா நிறைய மேட்ச் நான் அவரை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால நான் சொல்கிறேன். அடுத்து ஹிமன் சிங் அப்படின்னு ஒரு டொமஸ்டிக் பிளேயர். அடுத்து Nicholas Pooran wicket keeper, already அவங்க ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதாங்க வந்து அவங்களோட பேட்டர்ஸ். ஸோ அவங்க ஆல்ரவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஸ் எடுத்தாங்க. ஸோ அவர் எப்பவுமே காயமாக இருக்கும், வருவாரா மாட்டாரா வருவாரா மாட்டாரான்னு அப்படி இருந்த மிச்சல் மார்ஸ் இப்போ கடைசியாக வந்து என்ன சொல்றாரு, வர்றேன்னு சொல்லிட்டாரு. ஸோ அது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, மிச்சல் மார்ஷ் அவைலபிள் இருக்காரு, நோ இன்ஜுரி ப்ராப்ளம். அதனால அவங்க தப்பிச்சாங்க, இல்லைன்னா இன்னும் அவங்க பிரச்சனையில மாட்டிருப்பாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்துல் சமாத்து போன வருஷம் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு பின்னாடி வந்து நல்லா அடிச்சுக்கிருப்பாரு, 1-2 ஓவர் கூட போடுவார். ஸோ அவர் எடுத்திருக்காங்க. அடுத்து சபாஸ் அகமது, அவரும் அப்படி தான், நல்ல பிளேயரு, ஸ்பின் போடுவார், கொஞ்சம் பேட்டிங் பின்னாடி வந்து அடிக்கக்கூடியவர். ஸோ அவரையும் எடுத்திருக்காங்க. அடுத்து ஹங்கரேக்கர், ராஜத் ஹங்கரேக்கர் அண்டர் 19 பிளேயரு, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ஷின் குல்கர்னின்னு ஒரு பையன், ஒரு சின்ன பையன். அதுக்கப்புறம் ஆயுஷ் பதோனி ஆல்ரெடி லக்னோ சூப்பர் கிங்ஸில் இருந்தார். ஸோ அவர் அப்படியே கண்டினியூ பண்ணுறது. ஸோ பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆகாஷ் தீப்புக்கு வந்து ஒரு 8 கோடி கொடுத்து போனாங்க. அது வந்து ஒரு எல்லாரும் ஏன்னா ஆகாஷ் தீப்புக்கு 8 கோடியா, ஏன்னா ஒரு புவனேஸ்வர் குமார் ஒரு 9 கோடி, முகமது சமி ஒரு 10 கோடி அப்படிங்கிறப்ப ஆகாஷ் தீப்பு 8 கோடியான்னு பார்க்குறப்ப ஆகாஷ் தீப்பு ஓகே, நல்ல பவுலர், டெஸ்ட்டில் நல்ல பவுலருங்க. ஆனால் அவர் 2020க்கு வந்து இன்னும் அவர் வந்து ரெடி ஆக கிடையாது. 2020 அவர் ஓவர் வந்து அடிப்பாங்க. ஒருவேளை இப்போ எப்படி போகிறப்பன்னு தெரியல, பட் இருந்தாலும் என்னோட பாயிண்ட் ஆஃப் நான் சொல்லிடுறேன். அடுத்து வந்து மணிமாறன் சித்தா தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் வந்து அவங்க பேக் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஆகாஷ் சிங்னு ஒருத்தர். அதுக்கப்புறம் சமார் ஜோசப் வெஸ்ட் இண்டீஸை சேர்ந்தவர். டெஸ்ட்டில் நல்லா போடுறாரு சமார் ஜோசப். அப்படி தான் சமார் ஜோசப் ஆகாஷ் தீப்னா ஒரே மாதிரி கேட்டகரி, டெஸ்ட்டில் நல்லா ப்ரூவ் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் அந்த 2020ல் அவங்க வந்து இன்னும் அவங்க கற்றுக்கணும் நிறையா. ஸோ நிறையா வந்து அவங்க விளாண்டா தான் தெரியும். அதனால் உங்களுக்கு வந்து LSGக்கு வந்து அவங்க வந்து அவர் எப்படி போட போகிறாருன்னு தெரியல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது, எப்படி எதிர்பார்ப்பாக இருக்குது, எப்படி போட போகிறாரு அப்படிங்கிறது. அடுத்து மயங்கி அதை வந்து எடுத்தாங்க. ஐயோ என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அவரை வந்து அவரை கோடி கொடுத்து ரீட்டைன் பண்ணினாங்க. பட்டு அவர் காயம் ipl ஃபுல்லாக மேக்ஸிமம் வரமாட்டாருன்னு தான் சொல்கிறாங்க. அவர் ஃபுல்லாக போவாரா இல்லை என்னன்னு தெரியல. இந்த இதில் வந்து லக்னோ சூப்பர் கிங்ஸ் வேறு பிசிசியில் சொல்லியிருக்காங்க, அவர் வந்து ஃபுல்லாக அன்ஃபிட்னு சொல்லி இந்த வருஷம் நாங்கள் வேற ஆள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு 10 மேட்ச் 5 மேட்ச் 10 மேட்ச் வரமாட்டார், 7 மேட்ச் வரமாட்டார்னாலே பாதி மேட்ச் வரேன்னா என்னத்துக்குங்க? அவர் வந்து அது வந்து ஒரு பெரிய இதாக தான் நான் பார்க்குறேன். அது வந்து அவங்களுக்கு ஒரே மிகப்பெரிய லாஸு. வேறு யார் எடுக்க முடியும் சொல்லுங்கள்? பெஞ்சில் கூட அந்தளவுக்கு இப்போலாம் எல்லா டீமும் அந்தந்த பிளேயரை எடுத்து ஃபில் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சர்துல் தாகூர் வந்து நெட் பவுலிங்காக போய்க்கிருக்காருங்கிற பேச்சு இருக்குது, ஆல்ரெடி இன்டர்நெட்டில் பார்த்துருக்கோம். ஸோ ஒருவேளை மயங்க் யாதவ் வரலைன்னா சர்துல் தாகூர் உள்ள கொண்டு வருவாங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சர்துல் தாகூர் வந்து இப்போ ரீசெண்டாக டொமஸ்டிக்கில் நல்லா வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிருக்காரு, நல்லா ஃபார்மில் இருக்கார் பவுலிங்ல அண்ட் பேட்டிங்லையும். ஸோ அதனால் வந்து சர்துல் தாகூர் கூட வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. அடுத்து வந்து மொஷின் கான் அவரும் நல்ல பிளேயருங்க, சூப்பராக டேலண்ட்டு. இவர் வந்து நல்ல பிக்கே, நான் நல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து ரவி பிஷ்னோய் எப்பயுமே 4 ஓவர் கொடுத்தா 40 ரன், 35 ரன், 34 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுப்பார். மற்ற ஸ்பின்னரோட இந்த ஸ்பின்னர் ஓகே அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அடுத்து பிரின்ஸ் யாதவ்னு ஒருத்தர் எடுத்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அவங்களோட ஸ்குவாடு. ஸோ இதை வச்சு அவங்க எப்படி பிளேயிங் லெவன் அமைப்பாங்க, எப்படி ஸ்டார்டிங் பிளேயிங் போவாங்க அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் நான் சொல்கிறேன். உங்களோட பிளேயிங் லெவனை நீங்கள் கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் வித் ஓப்பனிங், அவர் தான் ஆடி ஆகணும், வேறு ஆளே இல்லை. இவங்க அதை சொல்கிறேன் பாருங்க, பிளேயிங் லெவனை சொல்கிறேன், உங்களுக்கே எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். Mitchell Marsh with Aiden Markram, இல்லை ஏடன் மார்க்ராம் வேணாம் அப்படின்னா அந்த மேட் பிரிஸ்க்கு அவரை போகலாம். ஸோ அந்த மேட் பிரிஸ்கி போக வேணாம் அப்படின்னா ஆரியன் ஜிஎலுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ யங்ஸ்டரு, அவர் மாதிரி எப்படி இருக்குன்னு தெரியாது. அவரை நீங்கள் கொடுத்தப்ப ஆடுனா ஆடிப்பாருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆட விடுறாங்களா என்னன்னு தெரியல, தெலுங்கு விட்டு ஆட கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் என்னோட பொறுத்த வரைக்கும் Mitchell Marsh with Aiden Markram போகலாம், இல்லைன்னா அந்த மேட் பிரிஸ்க் அவரோட போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா ரிஷப் pant, அடுத்து நிக்கோலஸ் புரான், இவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. மில்லர் அதுக்கப்புறம் வருவார். அதுக்கப்புறம் ஆயுஷ் பதோனி. ஸோ இப்படி தான் உங்களோட ஃபஸ்ட்டு 6 பேட்ஸ்மேன் இருக்கும். அதுக்கப்புறம் அப்துல் சமாத் இருக்காரு. இல்லை உங்களுக்கு இடையிலேயே வந்து அப்துல் சமாத் இறக்குறதுனால இறக்கலாம். ஆனால் அவர் கொஞ்சம் 5வது 6வது பேட்டிங்கில் தான் நல்லா ஆடிக்கிருக்காரு. ஸோ அதனால் அவர் வந்து 5வது 6வதுலேயே ஆட வரலாம். ஸோ ரிசர்வ் பண்ண முன்னாடி வரணும் நான் நினைக்கிறேன். ரிசர்வ் பண்ண முன்னாடி வரணும். அதுக்கப்புறம் நிக்கோலஸ் புரன் வரணும். ஆனால் வரிசையாக மில்லர் அடுத்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் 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 ஹேண்டாக வருவாங்க. அதுக்கப்புறம் ஆயுஷ் பதோனி, அதுக்கப்புறம் அப்துல் சமாத், அதுக்கப்புறம் ரவி பிஷ்னோய், ஆவேஸ் கானு, மொஹிசின் கானு, ஆகாஷ் தீப். இப்படி தான் அவங்களோட ஃபஸ்ட்டு பிளேயிங் லெவனாக இருக்கும். இம்பேக்ட் சப்பா வந்து அவங்க வந்து சப்போஸ் அவங்களுக்கு வேணும்னா வந்து சபாஸ் அகமதை உள்ளே கொண்டு வருவாங்க. இம்பேக்ட் சப்பா அவ்வளோதான் இருக்குது டீமில், வேறு யாரும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஒருவேளை அவங்க வந்து எய்டன் மார்க்ரம் ஆடாமல் ஆரின் ஜூயர் ஆடி சமார் ஜோசப் இது உள்ளே கொண்டு வராங்களான்னு தெரியல. ஃபாஸ்ட் பவுலிங் ஃபாரின் பவுலரும் அவங்க பெருசாக எடுக்க கிடையாது. அதான் சொல்கிறேன், அவங்க ஆக்ஷன் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, மறந்துட்டாங்களா எடுக்கிறதுக்குன்னு கூட தெரியல. இப்படி தான் அவங்க டீம் இருக்குது. இந்த டீமை வச்சு நான் என்ன சொல்கிறதுங்க, பேட்டிங்கும் வந்து சொல்கிற அளவுக்கு இல்லை. மில்லர் ஓகேங்க, மில்லர் ஒரு ஆள் வச்சு என்னங்க பண்ண முடியும்? நிக்கோலஸ் பூரானு மில்லர், ரிஷப் pant எப்பயுமே பெருசாக அடிப்பாரான்னு சொல்ல முடியாதுங்க, என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது. மிச்சல் மார்ஸு பட்டா பாக்கியம் படாட்டி லேக்கியம். ஏடன் மார்க்ராம உருட்டிக்கிட்டு தடவிட்டு கிடப்பார். ஸ்பின்னும் பார்த்தீங்கன்னா ரவி பிஷ்ணாய் மட்டும் தான் இருக்கார், வேறு யாரும் இல்லை. சப்போர்ட் பண்ணுறதுக்கு சபாஸ் அகமதுலாம் வருவாங்க, எல்லாமே இருக்காங்க, சப்போர்ட் பண்ணி போடுவாங்க. ஆனால் ஒரு கேம் சேஞ்சிங் பண்ணுவாங்க. கேம் சேஞ்சர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. நிக்கோலஸ் புரன் பாவாங்க, அவர் மட்டும் பயங்கர ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடக்கூடியவர். ஸோ அவர் மட்டும் எத்தனை மேட்ச் காப்பாற்ற போகிறாருன்னு தெரியல. அதோட சேர்ந்து இப்போ மில்லரும் சேர்ந்துக்குவார். மில்லரும் அண்டு நிக்கோலஸ் புரன் ரெண்டும் சேர்ந்து மாற்றுக்கிட்டு அடிக்க போகிறாங்க. மற்றவங்களாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலங்க. ஸோ ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஆர்டர் தான். ஏன்னா அந்த ரிஷப் pant, ஆயுஷ் பதனி டீசெண்டாக ஆடக்கூடியவர். Rishabh Pant, Nicholas Pooran, Miller, Shahbaz Ahmed, Abdul Samad, இந்த மாதிரி ஒரு கலவையான ஒரு ஓகே ஸ்ட்ரென்த்தான மிடில் ஆர்டர் தான் நான் சொல்லுவேன். ஸோ இருக்குது. ஆனால் அதை ஃபினிஷ் பண்ணி கொண்டு போகிற அளவுக்கு டாப் ஆர்டர் வந்து இங்கே பிரச்சனை. யார் டாப் ஆர்டரில் இது பண்ண போகிறாங்க? நீங்கள் எந்த ipl team வேணால் எடுத்துக்கோங்க, டாப் ஆர்டரில் வந்து கண்டிப்பாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலைன்னா அந்த டீம் வந்து உள்ளே போகாது, ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால தான் நான் இந்த தடவை என்ன சொல்கிறேன், இந்த டீமோட ஸ்ட்ரென்த் வந்து மிடில் ஆர்டர் தான். ஸோ டாப் ஆர்டர் கிடையாது, பவுலிங்கும் அந்தளவுக்கு கிடையாது. பவுலிங் போட்டு பறக்கூட போகிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அது லக்னோ கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து ஸ்லோயஸ்ட் விக்கெட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ உமன்ஸ் பிரீமியர் லீக் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நல்லா 200 ரனுக்கு மேலே அடிச்சாங்க. ஸோ அதனால வந்து ஒருவேளை அவங்க வந்து பிச்சை மாற்றி நல்லா ரன்ஸ் வர மாதிரி கொடுக்க போகிறாங்களா, இல்லை திரும்ப அந்த ஸ்பின்னுக்கு ஸ்லோ விக்கெட்டாக கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். எப்படி பார்த்தாலுமே இந்த டீமுக்கு வந்து இந்த டீம் வந்து செட் ஆகாது. இப்போ நீங்கள் ஸ்லோ விக்கெட்டாக கொடுத்தீங்கன்னா Pooran okay, Miller, Rishabh Pant எல்லாருமே வந்து கொஞ்சம் நின்று தான் ஆடணும். ஸோ பால் அவங்களுக்குலாம் பேட்டிங் வந்தால் நல்லா அடிக்கக்கூடியவங்க. ஸோ இந்த மாதிரி வராமல் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரிஷப் pant எங்கிட்ட தட்டி கிட்டி ஸ்வீப் அது இதுன்னு அடிச்சுட்டு ஸ்வீப் அதுன்னு பண்ணிடுவார். ஆனால் மில்லர் என்ன பண்ணுவார் அது தெரியாது. நிக்கோலஸ் பூரனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா பாலுக்கு வர மாதிரி கிரவுண்டாக இருந்துச்சுன்னா பட்டையை திட்டுவார், டிராவிஸ் கிட்ட மாதிரி அடிக்கக்கூடியவர், அவரோட அது அதிகமாகவே அடிக்கக்கூடியவர். ஸோ இந்த வருஷம் எப்படி ஆட போகிறாங்கிறது எல்லாமே நம்ம கொஞ்சம் எதிர்பார்க்க தான் போகிறோம், எப்படி ஆட போகிறாங்கன்னு. அவங்களுக்கு வந்து வீக்னஸ் வந்து நோ பவுலிங் ஸ்ட்ராங்க, ஒரு average batting. Mayank Yadav injury, அவரை நம்பி பெருசாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அவர் வரலை. இப்போ அங்கேயே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஹோல் வந்துருச்சு. இப்போ வந்து த்ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் தாங்க, யார் இறக்க போய் எப்படி கிளிக் ஆக போகுதுன்னு தெரியல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் LSG வந்து உள்ளே போகாது, கடைசி 2 இடத்துல முடிப்பாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து LSG உள்ளே வரண்டா சதீஷ், என்ன அப்படி சொல்கிற அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு நான் என்ன சொல்கிறேன், LSG உள்ளே வராது, டாப் பாட்டம் 7 பாட்டம் 2 3ல முடிப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். cricket பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோ போட போகிறோம். நம்ம வந்து ipl match தொடங்குறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மேட்சையும் நம்ம ப்ரிவியூ பண்ண போகிறோம். யார் ஜெயிக்க போகிறான்னு சொல்ல போகிறோம், dream11 prediction பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பாக நல்ல இது பண்ணுவேன். ஸோ நான் இப்போ தான் வந்து வளர்ந்து வந்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Bye bye, thank you.